எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
முன் நெற்றியில் சொட்டையா? கவலை விடுங்க. சமீபமாக முடி உதிர்தல் அதிகமாக இருக்கிறதா? கூந்தல் முடி வெட்டியும் இன்னும் ஒரு இன்ச் கூட வளரவில்லையா என நினைக்கிறாங்க நினைக்கிறீர்களா? மேல் நெற்றியில் சொட்டை விழுவது போல் ஆரம்பிக்கிறதா? எலிவால் போல் நாளுக்கு நாள் அடர்த்தி குறைந்து கொண்டே போகிறதா? அப்போ இந்த எளிய வழியை நீங்கள் ஏன் பின்பற்றக்கூடாது? தேவையானவை: முட்டை ஒன்று, ஆலிவ் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன். முட்டை நன்றாக அடித்து கொள்ளுங்கள். அதனுடன் ஆலிவ் எண்ணெயை கலந்து பேக் ரெடி செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த கலவையினை ஸ்கால்பிலிருந்து நுனி வரை தடவ வேண்டும். அரை மணி நேரம் கழித்து அடர்த்தி குறைந்த ஷாம்புவை பயன்படுத்தி கூந்தலை அலசுங்கள். முதல் தடவையிலேயே நீங்கள் மாற்றத்தினை காண்பீர்கள். கூந்தல் மிருதுவாய் பளபளப்புடன் காணப்படும். நாளடைவில் உங்கள் முடி உதிர்தல் பிரச்சனை நின்று அடர்த்தியாய் முடி வளர ஆரம்பிக்கும். மீண்டும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.